உயர்மின் கோபுரத்துக்கு எதிர்ப்புமூலனூர்தட்டாரவலசு கிராமம் அருகே விவசாயிகள் தொடரும் உண்ணாவிரத போராட்டம். திருப்பூர் மாவட்டம் மூலனூர் தட்டாரவலசு கிராமம் அருகே விவசாய நிலங்களில் டாடா நிறுவனம் உயர்மின் கோபுரங்கள் அமைக்க முயற்சிக்கின்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 100க்கும் மேற்பட்ட விவசாயிகள் கடந்த 5 நாட்களாக வெட்டுக்காட்டு தோட்ட பகுதியில் இரவு பகலாக தொடர்ச்சியான காத்திருப்பு மற்றும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தின் பின்னணி: இந்த உயர்மின் கோபுர திட்டம் காங்கேயம் வட்டம் வெள்ளக்கோவில் ஒன்றியம் மூத்த நாயக்கன் வலசு முதல் தாராபுரம் வட்டம் தூரம்பாடி வரை உள்ள விவசாய நிலங்கள் வழியாக கடக்கிறது. விவசாயிகள் எதையும் அறியாமலேயே டாடா நிறுவனம் தனது துணை நிறுவனமான KS மூலம் கோபுரங்களை அமைத்து வருகின்றது. விவசாயிகளின் குற்றச்சாட்டு: விவசாய நிலங்களில் மின் கோபுரங்களை கட்டுவதால் நிலங்கள் பாதிக்கப்படுகின்றன. விவசாயிகளின் அனுமதியின்றி பனை மரங்கள் வெட்டப்பட்டுள்ளன. நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்படுகின்றன. நிறுவனத்தால் தரப்படும் இழப்பீட்டுத் தொகை மிகவும் குறைவாக இருப்பதால் நியாயமான சந்தை மதிப்பு கருதப்படவில்லை. மின் கோபுரங்களால் நிலத்தடி நீர் அளவு குறையும், மாடு பண்ணை வேளாண்மை பாதிக்கப்படும். விவசாயிகள் வலியுறுத்தியது: எங்கள் நிலங்களில் உயர்மின் கோபுரம் வேண்டாம் என்ற கோரிக்கையை முன்வைத்த அவர்கள், மாவட்ட ஆட்சியர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினர். தொழில்நுட்ப வளர்ச்சி என்ற பெயரில் வாழ்வாதாரத்தை நசுக்கும் முயற்சியை ஏற்க முடியாது என தெரிவித்துள்ளனர். போராட்டத்தில் உள்ளவர்கள்: வெட்டுக்காட்டு தோட்டத்தைச் சேர்ந்த மணிவேல், முத்துச்சாமி, செல்லமுத்து, துரைசாமி, தமிழழகன், சதானந்தம், சக்திவேல், முத்துக்குமார், வித்யாலட்சுமி ஆகியோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். பாதுகாப்பு கோரிக்கை: விவசாயிகள் கூறுகையில், டாடா நிறுவனத்தின் ஊழியர்கள் எங்கள் உயிருக்கு ஆபத்தாக உள்ளனர். ஆனால் காவல்துறை எங்களுக்கு பாதுகாப்பளிக்கவில்லை. இதனால் நாங்கள் மின் கம்பிகளில் கூட ஷெட் அமைத்து போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளோம் என தெரிவித்தனர்.
திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் தாலுகா தட்டாரவலசு கிராமம் வெட்டுக்காட்டுல வந்து விவசாயிகளாகிய எங்களுடைய அனுமதி இல்லாம டாடா நிறுவனத்தின் துணை நிறுவனங்கள் வந்து மின் கம்பிகளை இழுத்துக்கிட்டு போறாங்க. ஆழமான குழிகளை தோண்டி எங்களுக்கு வந்து இடையூறு வச்சு இது பண்ணிக்கிட்டு போறாங்க. ஆடு மாடு மேய்க்கிறதுக்கோ மற்ற மரங்கள் வளர்ப்பதற்கோ எங்களுக்கு ரொம்ப சிரமமா இருக்குது. இதனால வந்து வந்து டாடா நிறுவனம் வந்து எங்களுக்கு தக்க இழப்பீடு கொடுக்கறது இல்ல. ஒவ்வொரு விவசாயிகளும் வந்து தனித்தனியா பேசி பேசி குறைந்தபட்ச இழப்பீடு கொடுத்துட்டு இழுத்துட்டு போறாங்க. அதனால வந்து எல்லா விவசாயிகளுக்கும் வந்து சமமான இழப்பீட்டு தொகை வந்து கொடுத்துட்டு இழுத்தா நல்லா இருக்கும்னு நான் கேட்டுக்கிறேன். இப்ப அதனால வந்து நாங்க தொடர் காத்திருப்பு போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இந்த மின்பாதைகள் செல்லும் வழியில வந்து நாங்க வந்து தொடர்ந்து காத்திருப்பு போராட்டம் இரவு பகல் பாராம நாங்க பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 80 வயசுல இருந்து இருக்கிற முதியோர்களை எல்லாம் நாங்க வச்சு அவங்களுக்கு இப்ப ரொம்ப பாதிப்பா இருக்கிறதுனால அந்த இடத்த நாங்க எதுவுமே பண்ண முடியாது. கீழே பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நல்ல கனிம வளங்கள் இருக்குது. இதையெல்லாம் நாங்க இழக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்குது. அதனால வந்து டாடா நிறுவனம் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு வந்து நல்ல இழப்பீடு கொடுக்குற மாதிரி நாங்க கேட்டுக்கிறோம்.
பேர் வந்து தமிழழகன், அப்பா பேரு துரைசாமி. இப்ப இந்த எங்களுக்கு பாத்தீங்கன்னா இதுல வந்து 4 பேர்த்துக்கு பாத்தியம் இருக்குது. செல்லமுத்து, துரைசாமி, முத்துசாமி ஆகிய தமிழழகன், செல்லம் சந்தான சத்திவேல், முத்துக்குமார் ஆகியோருக்கெல்லாம் இதெல்லாம் பாத்தியப்பட்ட பூமிங்க. அறிவழகன், வித்யாலட்சுமி இவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் பாத்தியப்பட்ட பூமிங்க. எங்களுடைய எந்த அனுமதியும் இல்லாம மின்சாரம் அந்த மின் கோபுரத்துல இருந்து இந்த கம்பியத்தை இழுத்துக்கிட்டு போறதுனால எங்களுக்கு ரொம்ப பாதிப்பா இருக்குது. இரவு நேரத்துல வந்து நாங்க இப்படி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கனால எங்களுக்கு உயிருக்கு இதெல்லாம் அச்சுறுத்தலா இருக்குதுங்க. இதெல்லாம் வந்து காவல்துறை வந்து எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. நான் எங்க மேல வந்து பொய் வழக்குகளை போடுறாங்க. காரை கொண்டு வந்து இடிச்சு கொல்ல பாக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வழக்குகளை போடுறாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா அத்துமீறி வந்து மின் கோபுரத்துல வந்து கம்பி இழுக்கிறதுக்கான முயற்சிகளை எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனால எங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலா இருக்குது. எங்களுடைய அன்றாட வேலைகளை வந்து செய்ய முடியாது இருக்குது. நாங்க ஆடு மாடு விவசாயங்கள்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் போய் குறிப்பிட்ட நேரத்துல எங்களால இதையெல்லாம் எதுவுமே பார்க்க முடியாத ஒரு சூழ்நிலையில் நாங்க வந்து இங்க வந்து இரவு பகல் பாராம இங்க வந்து நாம போராடிக்கிட்டு இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குதுங்க. இதையெல்லாம் வந்து தமிழக அரசோ இல்ல டாடா நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளோ இதையெல்லாம் வந்து கூர்ந்து கவனிச்சு எங்களுக்கு வந்து தக்க இழப்பீடு கொடுத்துட்டு நீங்க இதை செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும்னு இங்க இருக்கிற எல்லா மக்கள் சார்பாகவும் பணிவோடு கேட்டுக்கிறணுங்க. இது காவல்துறையோ தமிழ்நாடு அரசோ எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்லைங்க. காவல்துறை பாத்தீங்கன்னா டாடா நிறுவனத்துக்கு ஆதரவா செயல்படுதுங்க. அதை கொஞ்சம் பொதுமக்கள், விவசாயிகளாகி எங்கள் பொதுமக்கள் சார்பா பொதுமக்களுக்கு வந்து ஒரு நன்மை செய்யும் விதமா நடந்துக்கிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால நாங்க இந்த காத்திருப்பு போராட்டத்தை தொடர்ந்து நடத்திக்கிட்டே தான் இருப்போம். எங்களுக்கு தீர்வு வரும் வரை, எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றும் வரை இந்த போராட்டத்தை நாங்க துணிஞ்சு செஞ்சுக்கிட்டு தான் இருப்போங்க. எந்த அரசு அதிகாரிகளுக்கோ யாருக்கோ நாங்க பயப்பட போறது இல்லைங்க. ஏன்னா இது நாங்க வந்து சொந்த எங்க பட்டா நிலத்துல எங்கள் உயிர் வாழ்வாதாரமான பூமியில வந்து நாங்க இதை பண்ணிக்கிட்டு இருக்கிறோங்க. இதனால வந்து தமிழ்நாடு அரசோ டாடா நிறுவனத்தின் உயர் அதிகாரிகளோ யாராவது இந்த கூர்ந்து கவனிச்சு எங்களோட விவசாயிகளுக்கு வந்து தக்க இழப்பீடு கொடுத்துட்டு இந்த வேலையை செய்யுமாறு பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
வந்து இதுல பாதிக்கப்பட்டிருக்கிற டாடா நிறுவனம் வந்து அத்துமீறி பண்றாங்க. வந்து நாங்க குறுக்காட்டு போனா எங்க பட்டா நிலத்துல வர்றாங்க, எங்களை கேட்காம. குறுக்காட்டு போனா ஒரு பெரியவரை நேத்து புடிச்சு கீழே தள்ளி விட்டாங்க. அந்த மாதிரி அத்துமீறி பண்றாங்க. போலீஸ்ல சொன்னோம்னா அவங்க அவங்களுக்கு சப்போர்ட் தான் பண்றாங்க, எங்களோட துணை வர்றதில்ல. இப்ப நாங்க 4 நாளா இந்த மாதிரி இங்க வந்து பாத்துக்கிட்டு இருக்கிற, இரவு பகல் பாராம பாத்துட்டு இருக்கிற. இவங்க கம்பி போட்டு போனாங்கன்னா மறுபடியும் எங்க பசங்களுக்கெல்லாம் நாங்க அந்த பூமியில எதுவுமே பண்ண முடியாத சூழ்நிலை இருக்குது. அதனால தக்க இது கொடுத்துட்டு மறுபடியும் போடுங்க அப்படின்னா அவங்க அதை கேட்க மாட்டேங்கிறாங்க. பேச வர்றேன்னு சொல்றாங்க, ஆனா பேச அங்க வர சொல்லி போட்டு இங்க ஆளை வச்சு போட்டுறாங்க. குறுக்காடு போனா கீழே தள்ளுறாங்க, அத்து மீறி பண்றாங்க. எங்க உயிருக்கே பாதுகாப்பு கிடையாது.
இதுக்கு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கற விவசாயி இது வந்து உரிய இழப்பீடு கொடுக்கணும், சமமான உரிய இழப்பீடு கொடுக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுக்கறாங்க. யார் ஏமாந்த மாதிரி இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தனித்தனியா பிரிச்சு தனித்தனி இதா பிரிச்சு கொடுக்குறாங்க.
தனித்தனியாக பிரித்து
ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தர்றாங்க. உரிய இழப்பீடு கொடுக்கணும். அந்த பூமியில நாங்க வேற எதுவுமே பண்ண முடியாது, விவசாயமே பண்ண முடியாது.
இடைத்தரகர் மூலியமா பேசுறாங்க.
இடைத்தரகர் மூலமா இதை வச்சு பேசுறாங்க. தரகர் யாருமே உரிய இது நேர்மையா போறது இல்ல. அதனாலதான் அவங்க இது பண்றாங்க.
காவல்துறையும் அவங்களுக்கு
காவல்துறையிட சொன்னாலும் அவங்களுக்கு தான் சப்போர்ட்டா தவிர டாடா நிறுவனத்துக்கு எங்களுக்கு சப்போர்ட் இல்ல. இது டாடா நிறுவன உரிமையாளர் இதை கண்டுக்கிறது இல்ல. இடையில இருக்கிறவங்க கீழே தள்ளுறது பண்றது 10-50 பேர்த்து கூட்டிட்டு வந்து அஜாரகம் பண்றாங்க. எங்க உயிருக்கு பாதுகாப்பே கிடையாது. இந்த டாடா நிறுவனம் தான் பொறுப்பு.
உங்க பேருமா?
என்னோட பேர் ராஜேஸ்வரி.
Right, okay.
வணக்கம். நான் திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் வட்டம் மூலனூர் யூனியன் எரசனம்பாளையம் பஞ்சாயத்து தட்டார் வலசு கிராமத்தில் 804 பார் 804 803/1க்கு நிலத்துக்கு உரிமையாளராகிய நான் ஒரு நபர். எனது பெயர் முத்துசாமி. நான் ஏற்கனவே அரசு துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்று 15 வருடங்களாகிறது. அந்த இப்போது எனக்கு வயதிகமான காலத்தில் இந்த நிலத்தில் விவசாயம் செய்து நாங்கள் பிழைப்பு நடத்த வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். இந்த நிலத்தில் டாடா நிறுவனம் உயர்மின் கோபுரத்தை கொண்டு வந்து எங்கள் நிலத்தில் போட்டு எங்களுக்கு இழப்பீட்டு தொகை சரியான தொகை கொடுக்காமல் ஏமாற்றி கொண்டிருக்கிறார்கள். அதனால் எங்களுக்கு இழப்பீட்டு தொகை எல்லாரும் சம நிலையில் இழப்பீட்டு தொகை வழங்க நான் கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் எங்கள் உயிருக்கு பாதுகாப்பே இல்லை. நாங்கள் இப்போ அந்த காட்டுக்குள் எந்த பாதுகாப்பும் இல்லாமல் அனாதையாக இருக்கிறோம். காவல்துறையும் எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் கொடுப்பதில்லை. அப்படி ஏதாவது கேட்டாலும் யாரும் அதை செவிசாச்சு எங்களை குறைகளை கேட்பதே கிடையாது. எங்களுக்கு தகுந்த இழப்பீட்டு தொகை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
பாதுகாப்பு.
பாதுகாப்பு எங்களுக்கு தகுந்த பாதுகாப்பும் காவல்துறை மூலம் எங்களுக்கு கிடைக்க கேட்டுக்கொள்கிறோம்.